கர்த்தர் நம்மை பெருக பண்ணுகிறார் என்பதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? நம்ம பெருக்கம் அல்ல, நமக்கு வருகிற எதிர்ப்பு தான். மறந்துடாதீங்க அதை. கர்த்தர் நம்மை பெருக பண்றாருன்ற அடையாளம் வந்து நமக்கு வருகிற எதிர்ப்பு. நான் உங்களுக்கு நான்கு காரியங்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகினது அவங்களுக்கு தெரியுதோ என்னமோ, ஆனா சத்துருக்கு என்ன பண்ணுச்சு? கண்ணில் பட ஆரம்பிச்சிருச்சு. நாம வளர்றது நமக்கு தெரியுதோ இல்லையோ, சத்துருக்கு என்ன பண்ணும்? ஈஸியா தெரியும். அவன் கண்டுபிடிச்சிட்டான் நம்ம உண்மையா வளர்றோம் அப்படின்னா அதுக்கு நாலு அடையாளம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன இது நாலு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில ஆரம்பிக்கும். இதை இஸ்ரவேல் ஜனங்கள் அனுபவித்தாங்க. ஃபோர் திங்ஸ் ஏபிசிடின்னு சொல்லுவேன். Number one, A for verse eleven, பதினோராம் வசனம் பாருங்க. வேதம் சொல்லுகிறது, அப்படி அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள். முதலாவது அஃப்ளிக்ஷன். அஃப்ளிக்ஷன் அஃப்ளிக்ஷன் அப்படின்றது ஒடுக்கம். அவளை ஒடுக்கிறது, வேலையை கொடுத்து அவர்கள் மேல் அதிகாரிகளை வைத்து ஒடுக்குவது, வளர விடாம தடுக்கிறது, அஃப்ளிக்ட் பண்றது, அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறது, அஃப்ளிக்ஷன் நம்பர் ஒன். ரெண்டாவது, நம்ம வளர்றதற்கான ஆஃப்டர் எஃபெக்ட். இது வளர்றோம்னா அதுக்கு பெரிய பின் விளைவு என்னன்னா அஃப்ளிக்ஷன் மாத்திரம் இல்லை, பி ஃபார் பாண்டேஜ் எழுதிக்கிடுங்க. பாண்டேஜ், பாண்டேஜ். பதிமூன்றாம் வசனம், எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாக வேலை வாங்கினார்கள். சாந்தும் செங்கலுமாகிய இவைகளை செய்யும் வேலையிலும் வயலில் செய்யும் சகல வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனை கசப்பாக்கினார்கள். அவர்களை கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள். They made their lives bitter with hard bondage என்று போட்டிருக்கு. முதலாவது வந்து வேதம் சொல்லுது ஒடுக்கினார்கள். ரெண்டாவது கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். நம்ம வளர்றதுக்கான அடையாளமே என்னன்னா நிறைய கொடுமைகளை சந்திப்போம், நிறைய பாரங்களை நம்ம மேல சுமத்துவாங்க, ஒடுக்குவாங்க, அதுக்கப்புறமா கொடுமைப்படுத்துவாங்க, பாண்டேஜ். மூன்றாவது, ஒருவன் வந்து தேவனால சிறியவன் ஆயிரமாக பெருகும்போது அந்த பெருகுதலால் வருகிற பின் விளைவுல மூன்றாவது என்னன்னு கேட்டா சி ஃபார் கான்ஸ்பிரசி. கான்ஸ்பிரசி அல்லது சூழ்ச்சி என்று சொல்லலாம். சூழ்ச்சி. பதினைந்தாம் பதினாறாம் வசனத்தை பாருங்கள். அதுவும் இன்றி எகிப்து ராஜா சிப்ராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோட பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளை ஆனால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். இதை யார்கிட்ட சொன்னான்னா இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட சொல்ல, அவர்களுக்கு மருத்துவம் பார்க்கிற மருத்துவச்சிகள்கிட்ட, பிள்ளை பெறுவதற்காக இருக்க மிட்வைஃப்ஸை பார்த்து சொல்லுகிறான், நான் சொன்னதை யாருக்கும் சொல்ல வேணாம், உங்களுக்கு நான் சீக்கிரட்டா சொல்றேன். அவங்க பிள்ளை பிறக்கும்போது ஆண் பிள்ளைனா அப்படியே கொன்று போடுங்க, நேச்சுரலா இறந்து போன மாதிரி ஒரு பிரம்மை உண்டாக்குங்க. பெண் பிள்ளைனா உயிரோடு விட்டுருங்க. நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சூழ்ச்சி செய்வது. கர்த்தர் நம்மை வளர பண்ணுகிறார்ன்றதுக்கு அடையாளம் இதுதான். முதல்ல என்னது? அஃப்ளிக்ஷன் இல்லையா? அது என்னது? அது ஒடுக்கிறது. ரெண்டாவது பாண்டேஜ், பாரப்படுத்துறது அல்லது கொடுமை செய்கிறது. மூன்றாவது சூழ்ச்சி, கான்ஸ்பிரசி பண்றது. நாலாவது பாருங்க, இது பண்ணியும் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்களா, இவங்களை அடக்க முடியல, அது பாட்டுக்கு வளர்ந்துகிட்டே இருக்கு. இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போறாங்க. டி ஃபார் டிக்டேட்டிங், அரசாணை பிறப்பிப்பது அல்லது அதிகாரத்தை பயன்படுத்துவது, அதிகாரம் செலுத்துவது, சட்டங்களை பிறப்பிப்பது, டிக்டேட் பண்றது, டிக்டேட்டிங். இது என்ன? இருபத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க. அப்பொழுது பார்வோன், இப்போ சிப்ராள் பூவாள்கிட்ட பேசல, அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டு விடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடே வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளையிட்டான். முதல்ல ஒடுக்குகிறான், அஃப்ளிக்ஷன். ரெண்டாவது பாண்டேஜ் கொடுக்கிறான், கொடுமைப்படுத்துறான். மூன்றாவது சதித்திட்டம் போடுகிறான் மறைமுகமாக, கான்ஸ்பிரசி. நான்காவது டிக்டேட்டிங். இதுதான் சட்டம் என்று ஜனங்கள்கிட்ட நேராக வந்து உங்க பிள்ளைய நீங்களே என்ன பண்ணுங்க, நதியில போட்டுருங்க. நான் உண்மையா சொல்லுகிறேன், இவ்வளவு காரியம் நடக்குதுங்க. ஒரு பக்கம் அஃப்ளிக்ஷன், கொடுமை, ஒரு பக்கம் பாண்டேஜ், ஒடுக்கப்படுதல், மூன்றாவது கான்ஸ்பிரசி, சதித்திட்டம், அவர்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக வளர்ச்சிக்கான சதித்திட்டங்கள் போடப்படுது. நாலாவது அவர்கள் மேல் சட்டம் பாய்கிறது, டிக்டேட் பண்றாங்க. இவ்வளவு நடந்தும் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் பனிரெண்டாம் வசனம், அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, இவங்க ஒடுக்குனது, அடக்குனது, இவங்க சூழ்ச்சி பண்ணது, இவங்க சட்டம் போட்டது எதுவுமே என்ன பண்ணல சொல்லுங்க, வேலையே செய்யலைங்க. ஏன் வேலை செய்யலை அப்படின்னு கேட்டா, சிறியவனை ஆயிரமாக பெருக பண்ணினது மாம்சம் அல்ல, கர்த்தரே அதை செய்தார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை இந்த நாள் தீர்க்க தரிசனமா எடுத்துக்கொள்ளுங்க.
நம்முடைய வாழ்க்கை சிறியவனாய் துவங்கி இருக்கலாம். உன் ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு மகிமையாய் இருக்கும், பெரிதாய் இருக்கும். நீ பலத்தவனாய் இருக்கணும்னு பெருகி இருக்கணும்ன்றது தேவனுடைய ஆசீர்வாதம். உன்மேல் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம். அது தேவனுடைய வல்லமை உன் மேல இறங்கி இருக்கு. இந்த வல்லமை உன் மேல் இருப்பதனால நீ பெருகுவாய், நீ பலுகுவாய், நீ விஸ்தரிப்பாய். இந்த விஸ்தரிப்பு எழும்பும் போது எரிச்சல் உண்டாகும். எரிச்சல் முதலாவது நேரடியா கண்ணுக்கு தெரியாது. ஏதோ வேலை கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா ஜாப் கொடுக்குறாங்க, ரொம்ப வேலை கஷ்டமா இருக்குன்ற மாதிரி ஆரம்பத்துல தெரியும். அப்புறமா பார்த்தா கொஞ்ச நாள்ல அவங்க நமக்கு விரோதமாய் செய்த சூழ்ச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரும். அதுக்கப்புறமா சூழ்ச்சியில நீங்க எப்படியோ தப்பிச்சு அப்படியே துவண்டு வெளியே வரும்போது அங்க பாத்தீங்கன்னா நேரடியாகவே உங்களுக்கு விரோதங்கள், சட்டங்கள், உங்களுக்கு விரோதமான பிரமாணங்கள் இயற்றப்படும். ஆனா கர்த்தருடைய கரம் நம்ம மேல் இருப்பதனால எத்தனை சட்டங்கள் பிறப்பிக்கப்பட்டாலும், எத்தனை சதித்திட்டங்கள் போடப்பட்டாலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை தடுக்க ஒருவனாலும் முடியாது. ஹல்லேலூயா. நம்முடைய தேசத்தில் இது உண்மையாய் நடக்கும் பாருங்க. எத்தனை சதி செய்தாலும் சரி, எத்தனை சட்டங்கள் போட்டாலும் சரி, எவ்வளவு ஒடுக்கினாலும் சரி, கர்த்தர் சிறியவனை ஆயிரமாக மாற்ற திட்டமிட்டிருக்கிறார். ஹல்லேலூயா.